Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா அழகா மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க அழகா இருக்கிற உங்க ஸ்கின்னை வந்து இன்னுமே நல்லா பிரைட்டனா பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல ஏதாவது வந்து டல்னஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா இந்த பேக்கை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு Brightening மாத்தி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டனாகவும் நல்ல ஒரு பொலிவாகவும் மாத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து பிம்பிள் வந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்லாம் இருக்கு அப்படின்னா அதையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு ஈவனாகவுமே மாத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பேக்னே இந்த pack வந்து சொல்லலாம். நல்லா உங்க ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே ஒரு பிரைட்னஸை வந்து கண்டிப்பா உங்க ஸ்கின்ல வந்து கொடுக்கும். இப்ப இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க இந்த pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு மீடியம் சைஸ்ல நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து எடுத்துக்கிறேன். நீங்களும் வந்து மீடியம் சைஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. இது சின்ன சைஸா பார்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு தக்காளி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு தக்காளியுமே வந்து நான் குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு வந்து நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை இப்ப நல்லா வந்து நம்ம அடிச்சு எடுத்துக்க போறோம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து மிக்சி ஜார்லயே போட்டு வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஜூஸ் வந்து ரொம்பவே வரும். இதே நீங்க கைட்டையே வந்து தக்காளியை பிழிஞ்சு எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜூஸ் வந்து கம்மியாக தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தனியாக ஃபில்டர் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளியோட தோல்லாம் வந்து அடிபடாது. அதனால வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நான் ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்க எனக்கு எந்த அளவுக்கு வந்து ஜூஸ் வந்து கிடைச்சிருக்குன்னு. இப்ப இந்த ஜூஸ் கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கார்ன்ஃபிளவர் மாவு வந்து நல்லா கரைஞ்சி இருக்கணும். இந்த கட்டி கட்டியா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து ஒரு pack டைப்புக்கு நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்மூத்தனா இருக்கும். இப்போ டபுள் பாயில் மெத்தட்ல வந்து நல்லா இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ வந்து தண்ணியா இருந்துச்சு இல்லையா, அது வந்து ஒரு க்ரீமி டைப்ல வந்து வரணும். இல்லைன்னா ஒரு லிக்விட் டைப்புக்காவது வந்து மாற ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு வர தண்ணிக்கும் நல்லா நீங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க மிக்ஸ் பண்ணும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து லிக்விட் டைப்புக்கு வராம கட்டியாயிரும்.
ஏன்னா இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது உட்காந்து நல்லா க பிடிச்ச மாதிரி ஆயிடக்கூடாது. ஸோ அதனால வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு லிக்விட் டைப்புக்கு வந்து வரணும். இந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்தாலே போதும் நம்மளுக்கு. இதை அப்படியே அடுப்பில் இருந்து எடுத்து நல்லா வந்து கூல் டவுன் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃப்ளவர் மாவும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை இதையுமே வந்து அந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க அந்த டொமேட்டோவோட சேர்த்து நல்லாவே கிளறி எடுத்துக்கோங்க. கிளறும் போது உங்களுக்கு நல்லா ஒரு கட்டி விழாம நல்லா ஸ்மூத்தனாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து பே டைப்ல வந்து இருக்கணும். ஸோ அதனால வந்து நல்லா கட்டி விழாம வந்து கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லேயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அதோட இந்த பேக்கோட பெனிஃபிட்டையுமே வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்ன தேவை அப்படிங்கிறதையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இதில் ஆட் பண்ணியிருக்கிற நம்ம மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக மாற்றி கொடுக்குறோம். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட டல்னஸையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு கிளியராகவுமே மாற்றி கொடுத்துரும். உங்க ஸ்கின்ல இருக்கக்கூடிய டல்னஸ், பிம்பிள் மார்க்னு சொல்லி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்கு இதுல ஆட் பண்ணிருக்கிற தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பொருள் தான் வந்து இந்த தக்காளி. நெக்ஸ்ட் இதுல வந்து ரைஸ் ஃபிளார் வந்து ஆட் பண்ணிப்போம். ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்க பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், இல்ல பிம்பிள் மார்க், அன்இவனான Skin டோன் சொல்லி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி அதெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு ஈவனாகவுமே மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஆட் பண்ணிருக்கோம். கார்ன்ஃபிளவர் மாவு வந்து நம்ம ஸ்கின்ல வரக்கூடிய ஏஜிங்கை வந்து தள்ளி போடுறதுக்கும் நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த கொலாஜினோட லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னோட டோனவே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பளிச்சுனுமே வந்து வச்சுக்கிறோம். உங்கள் ஸ்கின்ல ஏதாவது டல்னஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணியும் கொடுத்தோம். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பளிச்சுன்னு வச்சுக்கிறோம். இந்த பேக்குக்கு வந்து உங்கள் பாடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னோட கலரும் உங்கள் பாடியோட கலருமே வந்து நல்ல ஒரு ஈவனாக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்னை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு Brightening வந்து இருக்கும். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற தக்காளி வந்து இன்ஸ்டன்டாகவே நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening மாற்றி கொடுத்துரும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening நல்ல ஒரு க்ளோயிங்காகவும் மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணிக்கிட்டு வாங்க. ரெகுலராக ட்ரை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்லேயே வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பேக்கை வந்து உங்க ஃபுல் பாடிக்கும் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஃபுல் பாடியிலையுமே உள்ள டார்க் மார்க் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னோட டோனையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.